லார்ட். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் இன்று சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு பாடலை நாம் பாடலாம். கர்த்தருக்குள் களி கூர்ந்து மகிழ்கிறேன், என் கவலைகளை மறந்து துதிக்கிறேன். ஆர்ப்பரித்து ஆரவார பலிதனையே என் அப்பாவுக்கு ஆனந்தமாய் செலுத்துகிறேன். ஆனந்த பலி, ஆனந்த பலி, என் அப்பாவுக்கு, என் அப்பாவுக்கு. ஆனந்த பலி, ஆனந்த பலி, என் அப்பாவுக்கு, என் அப்பாவுக்கு. பாவ சாபம் எல்லாமே பறந்து போச்சு, பரிசுத்த வாழ்வு என்னில் வந்தாச்சு. கர்த்தருக்குள் களி கூர்ந்து மகிழ்கிறேன், என் கவலைகளை மறந்து துதிக்கிறேன். கர்த்தருக்குள் களி கூர்ந்து மகிழ்கிறேன், என் கவலைகளை மறந்து துதிக்கிறேன். பயமும் படபடப்பும் ஓஞ்சு போச்சு, பரிசுத்த வாழ்வு என்னுள் வந்தாச்சு. பயமும் படபடப்பும் ஓஞ்சு போச்சு, பரிசுத்த வாழ்வு என்னுள் வந்தாச்சு. எனவே கர்த்தருக்குள் களி கூர்ந்து மகிழ்கிறேன், என் கவலைகளை மறந்து துதிக்கிறேன். நோய் நொடி எல்லாமே நீங்கி போச்சு, நோய் நொடி எல்லாமே நீங்கி போச்சு. பேய்களை விரட்டும் ஆற்றல் வந்தாச்சு. எனவே கர்த்தருக்குள் களி கூர்ந்து மகிழ்கிறேன், என் கவலைகளை மறந்து துதிக்கிறேன். என் கர்த்தருக்குள் களி கூர்ந்து மகிழ்கிறேன், என் கவலைகளை மறந்து துதிக்கிறேன். ஹல்லேலூயா. இந்த அதிகாலை பொழுதுல உம்முடைய புது கிருபைகளால் எங்களை நிரப்புங்கப்பா. உங்களை நம்பி உங்க பாதத்தை முத்தம் செய்கிறோம். என் அன்பு தகப்பனே, கவலைகள் எல்லாம் பறந்து போகச் செய்யுங்க ஆண்டவரே. சூரியன் பனித்துளி மேல படும்போது இலையின் மீது பூக்கள் மீது இருக்கிற அந்த பனித்துளிகள் கர்த்தாவே மறைந்து போவது போல ஆண்டவரே துன்பமெல்லாம் மறைந்து போக, தேசத்தை உலக நாடுகளை சுற்றி இருக்கிற சூழ்ந்து வருகிற இருள் விலக வெளிச்சத்தை கட்டளை ஜெபிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு குடும்பங்களையும் வேலடைத்து காத்துக்கொள்ளும் ஆண்டவரே. உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. எங்கள் சந்ததியின் மீது உமது கிருபை விலகாதிருக்கட்டும். எங்களோடு தங்கிரும் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நாள் நாம் பார்க்க போகிற செய்தியின் தலைப்பு, எப்பொழுது தேவன் இந்த உடன்படிக்கையை மோசேயோடு செய்கிறார்? எந்த மாதிரி இருக்கிற ஜனங்களோடு தேவன் உடன்படிக்கையை பண்ண முடியும்? யாத்திராகமம் 34:10 படி அந்த உடன்படிக்கை யாரோட பண்ணுவார் என்று நாம வாசிக்கும் போது மோசேயுடைய குணத்தை குறித்து நம்ம பார்க்கிறோம். யாத்திராகமம் 32ஆம் அதிகாரத்துல முதல் 20 வசனங்களை வாசிக்கிறோம். கர்த்தர் சொன்னாரு, நான் இந்த ஜனங்களுக்காக உடன்படிக்கை நான் எழுதி 10 கட்டளைகளை நான் எழுதி கொடுக்க போகிறேன், நீ என்னிடத்துல வா, சீனாய் மலையிலே ஏறி வா என்று சொல்லுகிறார். அப்ப அவன் போய் ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருக்கிறான். புசிக்காமல் குடிக்காமல் 40 நாட்கள் தேவ சந்நிதியில காத்திருக்கும் போது அங்கு இறங்கி வருவதற்கு நேரமான போது மோசே ஆரோனுடைய கரத்துல இந்த பொறுப்பை கொடுத்து விட்டு அவர் தேவ சமூகத்துல போகிறார். ஆனா இந்த ஆரோன் அந்த ஜனங்களை வழிநடத்த வேண்டிய அந்த ஆரோன் அந்த ஜனங்களுடைய பேச்சை கேட்டு அவர்களுடைய ஒரு உந்துதலின் பேர்ல பெரிய தவறு பண்ணுகிறத நம்ம பார்க்கிறோம். மோசே மலையிலிருந்து இறங்கி வர தாமதிக்கிறதை ஜனங்கள் கண்ட போது அவர்கள் ஆரோனிடத்தில் கூட்டம் கூடி அவனை நோக்கி, எகிப்து தேசத்திலிருந்து எங்களை அழைத்து கொண்டு வந்த அந்த மோசேக்கு என்ன சம்பவித்ததோ தெரியாது, அறியோம். அதுல நீர் எழுந்து எங்களுக்கு முன் செல்லும் தெய்வங்களை எங்களுக்காக உண்டு பண்ணும் என்றார்கள். இன்னைக்கு கண்கள் காண்பதற்கு ஏதோ ஒரு தெய்வம் என்று ஒன்று வேணும் என்பதற்காக அநேகர் அநேக காரியங்களை உருவாக்கி அதன் முன்பாக பணிந்து கொள்ளுகிறாங்க. அப்போ கிறிஸ்தவர்கள் கூட அப்படித்தான் அநேக உருவங்களை, சிலைகளை, சில போட்டோக்களை, சில பேர் இப்போ இன்னும் அவர்கள் தேவனை அறிந்தவர்களா இருந்தா கூட சில நேரங்கள்ல பாருங்க, ஒரு வெண்கல சிலைய, ஒருவேளை தங்களுடைய குடும்பத்துல மரித்து போனவர்களுடைய பொம்மைகளை, சிலைகளை வைத்து வழிபட்டு அவர்கள் இப்படியாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. ஆனா ஆண்டவருடைய வார்த்தை இந்த இடத்துல சொல்லுகிறது, முன் செல்லுகிற ஒரு தெய்வம் மோசேயின் மூலமாக தங்களை அருமையாய் நடத்தி கொண்டு வந்தாரே, அதை சீக்கிரமா மறந்து போயிட்டாங்க. ஆரோனும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல கண்டிக்க வேண்டிய ஆரோன் என்ன செய்தாரு, அவர்களுடைய பேச்சை கேட்டார். சில நேரத்துல நம்முடைய சூழ்நிலைகள்ல கூட பாருங்க, லக்கை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கும்போது, சில காரியங்களுக்காக காத்திருக்கும் போது இந்த உலகத்திலிருந்து அநேக சப்தங்கள் வரலாம், நெருக்கங்கள் வரலாம். யோபுவின் மனைவியை போல யோபுவுக்கு வேதனை கொடுத்து ஏதாவது பேசு பேசு என்று சொல்லுகிற அலைக்கழிப்புகள் அநேகம் வரலாம். ஆனா இந்த இடத்துல பாருங்க, ஆனா யோபு என்ன செய்தாரு, அமைதியை காத்து கொண்டார். இந்த ஆரோன் என்ன செஞ்சாரு, உடனேயே துரிதமாய் செயல்படுகிறார். அப்ப சொல்லுகிறாங்க 2ஆம் வசனம், உங்கள் மனைவிகள் குமாரர் குமார்த்திகள் உள்ள காதுகளில் இருக்கிற பொன்னணிகளை கழற்றி என்னிடத்தில் கொண்டு வாருங்கள். உடனே கழட்டி தாராளமா கொடுக்குறாங்க.
ஏன்னா எங்களுக்கு ஒன்றை பார்த்தாதான் நாங்க நம்புவோம். எங்களுக்கு முன்னாடி ஏதோ ஒண்ணு இருக்கணும். நான் கூட ஒரு RCA பாரம்பரியத்திலிருந்து வந்ததுனால ஆரம்ப காலங்களில் நான் சில காரியங்களை ஒரு விக்கிரகமாக நினைத்து கொண்டு சமாதானத்தை இழந்து காணப்பட்டேன். எங்களுடைய வீட்டில் இருக்க ஒரு சோஃபா அல்லது ஒரு சேரு, அதே மாதிரி எங்களுடைய சொந்த வீட்டில் நான் சொன்னேன், எனக்கு ஒரு சின்ன ரூம் வேணும் ஜெபிக்கிறதுக்கு என்று சொல்லும்போது அந்த அறை வந்து அவ்வளோ ஒரு தனிப்பட்ட முறையில இருக்காது. ஒரு பெட்ரூமோட இணைக்கப்பட்டு கதவுகள் இல்லாத ஒரு சின்ன அறை தான் எனக்கு கிடைச்சது. அதுல காத்தும் வராது, வென்டிலேஷன் கிடையாது. ஆனா சின்ன ஃபேனை வைத்து கொண்டு அங்க உட்கார்ந்து ஜெபம் பண்ணும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதுல தேவனுடைய பிரசன்னத்தை உணர்ந்தேன். எங்கெல்லாம் தொழுது கொண்டனோ அந்த சோஃபாக்கள் மேல, அந்த சேர்ஸ் மேல, அதுக்கு பக்கத்துல நான் கடந்து செல்லும் போதே தேவ பிரசன்னத்தினால் ஆட்கொள்ளப்பட்டு நல்லா ஜெபிக்கிறதுக்கு நல்லா இருக்கிற மாதிரி எனக்கு தோன்றும். ஆனா வீட்டில் நாம் வரும்போது சொந்தக்காரங்க வருவாங்க, அறிந்தவர்கள் அறியாதவர்கள் வருவாங்க. அவங்க என்ன செய்வாங்க, அந்த இடத்துல வந்து உட்காரும் போதெல்லாம் என்னுடைய மனசுல ரொம்ப ஒரு பதைப்பு இருக்கும். ஐயோ, நம்ம உட்கார்ந்து ஜெபிக்கிற இடம், இயேசு வந்து உட்காருவாரே அப்படிலாம். ஆனா அது எல்லாமே ஒரு காரியத்தை நம்ம இன்னும் தேவனுக்கு மேலாக உயர்த்தி விடும்போது அது எல்லாமே ஒரு விக்கிரகமாக மாறி விடுகிறது. கர்த்தர் ஒரே இடத்துல அமர்ந்திருக்கிற தேவன் அல்ல. அவர் சொல்லுகிறார், நான் உன்னோடு உலாவி உன்னுடைய தேவனாய் நான் இருக்க வேண்டும். ஆதலால் உன்னுடைய பாளையம் எல்லாம் எப்பொழுதும் சுத்தமாய் இருக்க கடவுது. சரீரமாகிய பாளையம், நாம் இருக்கிற இடங்கள், நம்ம ஆராதிக்கிற இடங்கள் எல்லாமே ஆண்டவர் அதை விரும்புகிறார். இப்போ இந்த இடத்துலையும் அப்படித்தான் பாருங்க, அந்த ஜனங்கள் என்ன செய்யறாங்க, அந்த கண்ணுக்குட்டியை பார்த்தாதான். அப்புறம் கண்ணுக்குட்டியை செய்து கொடுக்கும்போது, இஸ்ரவேலரே உங்களை எகிப்து தேசத்திலிருந்து அழைத்து வந்த உங்கள் தெய்வங்கள் இவைகளே. அப்போ கர்த்தருக்குள்ள வந்த பிறகு பழைய காரியங்களை யோசிக்கலாமா? பழைய வழிக்கு நாம் போகலாமா? சில பேர் பழைய அந்த பெயர்களை கூட தங்களுக்கு வைத்துக் கொள்வாங்க. அந்த காலத்துல அவர்கள் எப்படி ஒரு பொட்டு வச்சு, அவர்கள் வந்து எப்படி ஒரு யங் ஏஜ்ல இயேசுவை அறியாதப்ப இருந்தாங்களோ அதை தான் வந்து உலகத்துக்கு எக்ஸ்போஸ் பண்றதுக்கு, வெளிப்படுத்துவதற்கு ஆசையா இருப்பாங்க. அப்படி இல்லை, நாம் இப்பொழுது வேறுபரிக்கப்பட்ட பிள்ளைகளாய் நாம் வாழுகிறத தான் இந்த உலகம் கண்டு அவர்கள் தேவனண்டையில இழுக்கப்பட வேண்டும். இப்ப இதுல நாம் பார்க்கும்போது இவர்கள் சந்தோஷமாய் அந்த கன்று குட்டியை அவர்கள் தொழுது கொள்ளுகிறாங்க. அப்ப ஆரோன் வந்து அதிகாலையில எழுந்து சர்வாங்க தகன பலி, சமாதான பலி எல்லாம் செலுத்தி புசித்து குடித்து உட்கார்ந்து விளையாட ஆரம்பித்தார்களாம். அவர்கள் தங்களை கெடுத்து கொண்டு அவர்கள் அதை ஆண்டவரை விட்டு பின்னிட்டு போய் அவர்கள் என்ன செய்தாங்க, ரொம்ப துக்கப்படுத்தும் போது கர்த்தர்கிட்ட கர்த்தர் மோசேயை பார்த்து சொல்லுகிறார், இந்த ஜனங்களை பார்த்தாயா, இது ஆடல் பாடல் சத்தமா, இல்ல ஆர்ப்பரிப்பின் சத்தமா, இல்ல துதியின் சத்தமோ கிடையாது. இவர்கள் தங்களை கெடுத்து கொண்டார்கள். அப்போ 9ஆம் வசனம் சொல்லுகிறது, வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள். 10ஆம் வசனம் சொல்லு, என் கோபம் அவர்கள் மேல் மூளவும் நான் அவர்களை அழித்து போடவும் என்னை விட்டுவிடு.
நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன். பாருங்க, ஆண்டவர் எல்லாருக்குமே ஒரு அதிகாரத்தை கொடுத்தா என்ன நடக்கும்? எதை வேணா எரிச்சு போட்டுருவாங்க. அந்த சபிச்சே அந்த அத்திமரம் பட்டு போனது மாதிரி நிறைய பேருடைய வாழ்க்கையை பாழாக்கிடுவாங்க. ஆனா தேவன் மோசேயை தெரிந்து கொண்டு அவனுடைய உத்தம குணத்தை அறிந்திருந்துதான் யாத்ரா 34:10 அவருக்கு வாக்குத்தத்தமாக கொடுக்கிறார். அதுல நாம் பார்க்கும்போது கர்த்தருடைய கோபம் வந்த உடனே மோசே என்ன சொல்றார்? நினைந்தருளும் ஆண்டவரே. மோசே தன் தேவனாய் கர்த்தரை நோக்கி, தேவரீர் மகா பலத்தினாலும் வல்லமையுள்ள கையினாலும் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின உம்முடைய ஜனங்களுக்கு விரோதமா ஏன் கோபம் பற்றி எரிகிறது ஆண்டவரே என்று சொல்லி அவர்களை கொண்டு போனா அப்பே கொண்டு போட்டிருக்கலாம். எதுக்காக நீர் கொண்டு வந்தீர்? இதெல்லாம் எல்லாரும் கேட்பாங்களே, பரிதாபம் கொள்ளுங்க ஆண்டவரேன்னு சொல்லி மோசே கேட்கும்போது அவர் சொல்றாரு, ஆபிரகாமுக்கு, ஈசாக்குக்கு, யாக்கோபுக்கு கொடுத்த ஒவ்வொரு வாக்குத்தத்தங்களை நினைந்தருளும் சொல்லி கெஞ்சி பிரார்த்தித்தான் என்று வேதம் சொல்லுது. பாருங்க, இந்த நாள்ல கூட நாம கெஞ்சி பிரார்த்திக்க வேண்டிய எத்தனையோ காரியங்கள் காணப்படுது. இன்னைக்கு எந்த மனுஷரும் ரட்சிக்கப்படுவது கர்த்தருடைய சித்தம். ஆனா எல்லாராலையும் தேவனுடைய வழிகளை ஏற்றுக்கொள்ள முடியாது, தேவனுடைய வெளிப்பாடுகளை ஏற்றுக்கொள்ள முடியாது. எப்படி நீ ஒரு பொன் கன்றுக்குட்டி எங்க முன்னாடி வையி அப்படின்னு சொன்னாங்களோ, தெய்வத்தை உண்டாக்கு கரங்களால் சொன்னாங்களோ, அதே மாதிரி தான் சில வியாதிகளுக்கு மருந்துகளே இருக்கிறது கிடையாது. டாக்டர்ஸ் கைவிடப்பட்ட ஒரு நிலைமை வந்துரும். இனிமேல் உனக்கு உதவி செய்ய ஒருத்தருமே வர முடியாது என்று உலகமே கைவிட்ட சூழ்நிலைகள் வரலாம். சில நேரத்துல தாய் தகப்பன் கூட தன்னுடைய பிள்ளைகள் பாவம் செய்யும் போது இந்த பிள்ளை விளங்கவே விளங்காது என்று சொல்லி அந்த பிள்ளைகளை ஓரம் கட்டி வைத்து விடுவாங்க. ஒருவேளை தாய் தகப்பன் அதிகமா சுகவீனப்படும் போது, பலவீனப்படும் போது ஒரு நாள் பார்ப்பாங்க, 2 நாள் பார்ப்பாங்க. ஆனா அதிகமான நாட்கள், காலங்கள், மாதங்கள், வருஷங்கள் பார்க்க ஒருவருமே விரும்ப மாட்டாங்க. அப்படி ஒரு நிலைமைகள் ஒருவேளை வரலாம். ஆனா அந்த நேரத்துல கூட நாம் நமது நம்பிக்கை யார் மீது வைக்கணும்? பரிகாரியான கர்த்தர் மீது நாம் நம்பிக்கையை வைக்க வேண்டும். நானே உன் பரிகாரிய கர்த்தர் என்று சொன்ன தேவன் வியாதிகளுக்கு மட்டுமில்ல, எத்தனை பெரிய போராட்டங்கள், சத்துருக்களுடைய எதிர்ப்புகள் வந்தாலும் நம்மை சூழ இருந்து கொண்டு எப்படி அந்த ஏகூத் பிரவேசித்த இடமே எப்படி இருந்துச்சு? வெறும் விக்கிரக தோப்புகள், தோப்பு விக்கிரகங்கள் வைக்கப்பட்ட இடங்கள், மந்திரவாதிகள் நிறைந்த இடங்கள். அந்த இடத்துல எக்லோன் ராஜா அவன் இருக்கிற இடம் முழுவதும் மந்திர காரியங்கள். இப்படிப்பட்ட இடத்தின் வழியா தான் போக வேண்டியிருந்தது. ஆனா ஏகூத் தேவ பிரசன்னத்தை சுமந்து கொண்டு சென்றார். நம்ம கூட ஆண்டவரோடு இணைந்து தேவ பிரசன்னத்தினால் அளவில்லாமல் நிறைந்தவர்களாக காணப்பட வேண்டிய இந்த நாட்கள்ல நாம் வாழ்ந்து கொண்டே இருக்கிறோம். தேவனை நோக்கி பார்த்த பிள்ளைகள் பிரகாசம் அடைந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது.
எப்பொழுதும் தேவ பிரசன்னத்தை சுமந்து கொண்டு, அபிஷேகத்தையும் அக்னியும் சுமந்து கொண்டு, விசுவாசத்தை காத்து கொண்டு, இச்சை அடக்கம் உள்ளவர்களாக எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை நோக்கி நடக்கிறேன் என்று சொல்லி நம்மோடு கூட பிள்ளைகளுடைய கரங்கள், குடும்பத்தினுடைய கரங்களை பிடித்து கொண்டு விசுவாசத்திலே முன்னேறி செல்ல வேண்டிய காலங்கள் இது. இந்த இடத்துல நாம் பார்க்கும்போது இந்த ஜனங்களுக்காக மோசே பரிந்து பேசி பரிதாபம் கொள்ளு ஆண்டவரே. இன்னைக்கு எத்தனை எத்தனை காரியங்கள் நம்முடைய மனம் வேதனையினால தவிக்கிறது, நம்மால ஒன்றும் செய்ய முடியாத நிலைமையில காணப்படுகிறோமே என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. மோசே மலையிலிருந்து இறங்கினான், சாட்சி பலகைகள் இரண்டும் அவன் கையில் இருந்தது, இருபுறமும் எழுதப்பட்டது. அவைகள் அந்த பக்கத்திலும் இந்த பக்கத்திலும் எழுதப்பட்ட பலகைகள் யாரால செய்யப்பட்டது? தேவனால் செய்யப்பட்டது. 16ஆம் வசனம், அதுல பதித்த எழுத்து தேவனால் எழுதப்பட்ட எழுத்தாய் இருந்தது. ஆனா ஒரு நிமிஷத்துல இந்த ஜனங்களை பார்க்கும்போது ஆரவாரம் பண்ணுகிறதை யோசுவா கேட்டு மோசே நோக்கி, பாளையத்தின் யுத்தத்தின் இரைச்சல் உண்டாயிருக்கிறது. அதற்கு மோசே, ஜெய தொனியாகிய சத்தமும் அல்ல, அபஜய தொனியாகிய சத்தமும் அல்ல, பாடலின் சத்தமும் அல்ல, சத்தம் எனக்கு கேட்கிறது அப்படின்னு சொல்லும்போது நடனமாடுகிறாங்க, நிர்வாணமாய் அப்படி அவர்கள் காணப்படுகிறாங்க. கர்த்தர் அருவருக்கிற பாவங்களுக்குள் உளையான சேற்றுக்குள் அவர்கள் சிக்கி தவித்து கொண்டு இருக்கிறாங்க. ஆனா அறியாத படிக்கு 20ஆம் வசனம் சொல்லுகிறது, அந்த பலகைகளை மலையின் அடியிலே எறிந்து உடைத்து போட்டு அதை கன்றுக்குட்டியை எடுத்து அக்கினிலே சுட்டு எரித்து அதை பொடியாக அரைத்து தண்ணீர் மேல் தூவி அதை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு குடிக்க கொடுத்தான் மோசே என்று சொல்லி வேதம் சொல்லுது. இவ்வளவு கோபம் இருந்தாலும் ஜனங்கள் செய்த பாவங்கள் கர்த்தரை துக்கப்படுத்துகிறதே என்று நினைத்தாலும் கர்த்தரின் கோபத்துக்கு ஆளாகக்கூடாது என்று நடுவுல நிற்கிறதுனால்தான் இப்படிப்பட்ட மோசே ஆண்டவர் தேவன் தெரிந்து கொண்டு யாத்திராகமம் 34 கரங்களிலே பிடித்து கொண்டு போய் என்று சொல்லி கர்த்தர் அவனை மேன்மைப்படுத்தினார். நாம் இதை புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தருடைய கோபம் ஜனங்கள் மீது அது வந்து சேருமானா எப்படி இருக்கும் இன்னைக்கு யோசித்து பார்ப்போம். இன்னைக்கு ஒருவேளை பல காலங்கள் கர்த்தரை அறிந்தும் இயேசு கிறிஸ்து ரட்சகர் என்று அறிந்தும் இருதயத்தை கடினப்படுத்தி வீணான வைராக்கியங்களை கட்டுண்ட பிள்ளைகளை ஆண்டவராகிய கர்த்தர் பார்த்தாலும் அவர் இன்னமும் அழிக்காமல் இருப்பதற்கு ஒரு காரணம், கர்த்தருடைய பிள்ளைகள் யாரோ ஒரு சிலர் மோசேயை போல கதறி கதறி ஜெபிக்கிற ஜெபங்கள் தான். இன்றைக்கு நமக்கு அன்பானவர்களை நினைத்து பார்ப்போம். ஒரு கலசம் தண்ணீர் கொடுத்திருப்பாங்க.
எவ்வளவு உதவிகள் செய்திருப்பாங்க. எப்படி ஆண்டவர் எழுதி கொடுத்த அந்த சாட்சி பலகைகளையே அப்படியே உடைத்து போட்டான மோசே, அது போல செய்த நன்மைகள் அத்தனைக்கும் பதிலாக சில தீமைகளை செய்து தீமைகளை கொப்பளித்து அப்படியே அவருடைய வாழ்க்கையில உடைத்து பலரை நொறுக்கி போடுகிற ஜனங்கள் இருக்கிறாங்க. ஆனாலும் ஆண்டவராகிய கர்த்தர் என்ன செய்வார்? நிச்சயமாய் அவர்கள் பரிந்து பேசும்போது பிசாசினால் கட்டப்பட்ட பிள்ளைகள், அந்தகார வல்லமைகளால் மேற்கொள்ளப்பட்ட பிள்ளைகள், இருளின் ஆதிக்கத்தினால் வேதனைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிற பிள்ளைகள், சத்துருவினுடைய பிடியில சிக்கி கொண்டிருக்கிற பிள்ளைகள், உலகத்தின் கடைசி காலங்களின் ஆவியினால் பீடிக்கப்பட்டிருக்கிற பிள்ளைகள், அவர்கள் தங்களை அறியாதபடி செய்கிற காரியங்களுக்காக ஒருவேளை மோசேயை போல நாம் ஜெபிக்கும் போது கர்த்தர் அந்த உத்தம குணத்தை பார்த்து அவர் என்ன செய்கிறாரு? நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன், நான் உன் பேரை பெருமைப்படுத்துவேன், என்னை விட்டு நான் போய் அழிச்சிறேன்னு சொன்னார். ஆனா அந்த மோசேயோ வேண்டாம் ஆண்டவரே, நீ பரிதாபம் கொள்ளும் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால பாத்தீங்கன்னா யாத்திராகமம் 34:10 என்ன செய்தாரு? ஆண்டவர் அவர்களுக்கு இரக்கம் செய்தார். அப்ப பாருங்க, மறுபடியும் உடைச்சு போட்ட அந்த கற்பலகைகள் மறுபடியும் போய் கர்த்தரிடத்துல இருந்து பெற்றுக்கொண்டு வந்து ஆண்டவரேன்னு சொல்லி கர்த்தரிடத்துல மன்னிப்பை கேட்டு ஆண்டவர் வந்து அவருடைய இரக்கத்தை ஜனங்களுக்கு பெற்று கொடுத்தார். அப்பதான் நம்ம பார்க்கிறோம், இவர்கள் வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள், நீரோ எங்க அக்கிரமத்தையும் பாவங்களையும் சுமந்து கொண்ட தேவன், சுதந்திரமாக எங்களை ஏற்றுக்கொள்ளும் அப்படின்னு சொல்லும்போது பாருங்க, அந்த உத்தம குணத்தை பார்த்துதான் யாத்திரா 34:10 சொல்லுகிறார். ஓ, நான் உன்னோடு உடன்படிக்கை பண்ணுகிறேன், பூமி எங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள். இன்னைக்கு எப்படி இருக்கிறாங்க உன் ஜனங்கள்? ஒரு இடத்துல மோசே அவருக்கு ரொம்ப கோபம் வந்துட்டு, இந்த ஜனங்களை நான் தான் பெற்றேனா, இவர்கள் உம்முடைய ஜனங்கள் என்று நினைந்தருளும், வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள், இவர்கள் உம்முடைய ஜனம், என் ஜனம் இல்லைன்னு சொல்வார். இங்க வந்து உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாக நான் செய்வேன், உன்னோடு கூட இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருடைய செய்கையை காண்பார்கள், உன்னோட கூட அந்த நான் செய்யும் காரியம் பயங்கரமா இருக்கும்னு சொல்றாரு. அப்ப இந்த மாதத்துல ஒருவேளை நீங்க மோசேயை போல இருப்பீங்களானா கர்த்தர் இந்த வாக்குத்தத்தத்தை உங்களுக்கு தான் கொடுக்கிறாரு, உங்களை கொண்டுதான் மேன்மைப்படுத்த போகிறார், தப்புவிக்க போகிறாரு. அதனால திறப்பில் நின்று கர்த்தரினுடைய பரிதாபம், கர்த்தர் சொன்ன வார்த்தைகள், நம்முடைய குடும்பத்துல கூட 3 பிள்ளைகள் இருக்கலாம், 2 பிள்ளைகள் இருக்கலாம். கர்த்தருடைய சின்ன வயசுலேயே அவர்களை குறித்து நாம் அநேக வாக்குத்தத்தங்களை வாங்கி இருக்கலாம். அந்த வார்த்தைகளின் அடிப்படையில இன்னமும் நாம் செபித்து தேவனை நோக்கி பார்க்கும்போது எந்த காலத்திலையும் அவருடைய சமயத்திலே அதை நிறைவேற்றி முடிக்க அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அதனால இன்றைக்கு சோர்ந்து போக வேண்டாம். பல காலங்களுக்கு முன்னாடி சொல்லப்பட்ட வார்த்தைகளாச்சே, இனி நிறைவேறுவதற்கு ஒரு சந்தர்ப்பம் இல்லை நினையாதபடிக்கு கர்த்தர் தம் வாக்குல உண்மையுள்ளவர். இதை நாம் விசுவாசிப்போம். தேவன் உங்களை கொண்டு பெரிய காரியம் செய்வார். ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தேவனே, இந்த வார்த்தைகளை எந்த சூழ்நிலையில யாருக்கு இதை கொடுப்பீர் என்பதை குறித்து இந்த நாளில் நாங்கள் தியானித்தோம். தகப்பனே, ஆண்டவரே, எப்பொழுது இந்த உடன்படிக்கையை நீர் பண்ணுவீர் என்பதை நாங்கள் ஆண்டவரே நாங்கள் அறிந்து கொண்டோம். என் ஆண்டவரே, எங்களை தகுதிப்படுத்தி இருக்கிறீரப்பா. ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். உங்களுடைய கோபம் இவர்கள் மீது மூளாதிருப்பதாக என்று தடுத்து நிறுத்தின அந்த மோசேயினுடைய மனதுருக்கம், உங்க நல்ல நாமம் மகிமைப்பட வேண்டுமே, உங்கள் மகத்துவமான நாமம் என்று சொல்லி கதறின மோசே போல எங்களையும் எடுத்து பயன்படுத்துங்க தகப்பனே. எங்கள் மூலமாக ஆண்டவரே விடுவிக்கப்பட வேண்டிய பிள்ளைகளை விடுவிங்க, ஆசீர்வதிக்கப்பட வேண்டியவர்களை ஆசீர்வதிங்க. அவர்கள் எதற்கெல்லாம் காத்திருக்கிறாங்களோ அந்த காரியங்களை நம்முடைய அதிசய செயல்களை வெளிப்படுத்தி, யார் முன்னாடிலாம் தலை கவிழ்ந்து தலை குனிந்து நிற்கிறாங்களோ அவங்க முன்னாடி அவர்களுடைய தலையை உயர்த்தி மேன்மைப்படுத்துவீராக, ஆசீர்வதிப்பீராக. உமக்கு வல்ல சாட்சிகளாக நிறுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எல்லா துதியும் கனத்தையும் உமக்கே செலுத்துகிறோம் பிதாவே. ஆமென், ஆமென்.